அந்த வாய்க்கால் தண்ணி ரொம்ப நாளாக பாருங்கள் ரொம்ப குறைவாக வந்துட்டு இருந்துச்சு. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட இன்றைக்கி என்னென்ன தேதியாது, இந்த இருங்க ஒரே நிமிஷம், இருபத்தாறு இருபத்தி ஆறு அதில் ஒன்று இருபத்தி ஏழு நாள் தண்ணி திறந்து. ஆனால் நம்மளுக்கு சப்ளையே இல்லாமல் இருந்துச்சு. ரெண்டு நாள் தண்ணி வரவும், ஒரு நாள் நிற்கவும், அப்புறம் நைட் ஆனால் நிற்கவும், பகலில் கொஞ்சமாக வரவும், இப்படியே இருந்துக்கிட்டு இருந்த தண்ணி இன்றைக்கி தான் ஃபுல் சப்ளை அப்படி சொல்லலாம். ஓரளவுக்கு நல்லாவே வருது. இந்த அளவு தண்ணி வர வேண்டிய தண்ணி இவ்வளவு மோசமாக வந்து தண்ணியே வராமல் அளவுக்கு வச்சுருந்தாங்கன்னா அந்த தண்ணி இவ்வளோ நாளாக எங்கே போய்கிட்டு இருந்தது? இப்போ இப்போ ரெண்டு நாள் சமீபமாக பார்த்திங்கன்னா ஒரு மீட்டிங் போட்டாங்க. இந்த தண்ணி வந்து எல்பிபி தண்ணியை நீரேற்று முறையில் அந்த அணைக்கு பகுதியில், அணைக்கு பக்கமாக இருக்கிற பகுதிக்கு, வறட்சியாக இருக்கிற இடத்துக்கு தண்ணி வந்து நீரேற்றி அங்கே வந்து த தண்ணீர் சப்ளை கொடுக்குறதா ஒரு ப்ராஜெக்ட்டு. ஏற்கனவே அவினாசி அத்திக்கடவு திட்டத்தை நிறைவேற்றினாங்க. அதுக்கே எந்த அளவு தண்ணி எந்த சீசனில் எப்படி எடுத்து கொடுக்குறோங்கிற ஒரு வரமுறை இல்லாமல் இருக்குது. இப்போ புதுசாக ஒரு திட்டத்தை செய்கிறதுக்காக ப்ரொபோசல் ரெடி பண்ணுறதுக்கு இங்கே அனுமதி கேட்டிருக்கிறாங்க. எல்பிபி பாசனம் காளிங்கராயன் தடப்பள்ளி அரக்கன்கோட்டை பாசன விவசாயிகள் சங்கத்துக்கிட்ட விவசாயிகளிடமும் கேட்டிருக்கிறாங்க. ஒரு சில சங்கங்கள் அதுக்கு அவங்க கேட்டும் கேட்காம அல்லது இவங்களோட தூண்டுதல் பேர்லேயே இந்த திட்டங்கள் வந்திருக்கலாம். அவங்க வந்து ஆதரவு கொடுத்துருக்குறாங்க. சில நிலப்புலங்கள் அவங்க அங்கே வாங்கி போட்டிருக்கிறாங்களோ என்னவோ தெரியல. ஏன்னா வரக்கடை இருக்கும்போது வாங்கி போட்டு தண்ணி கொண்டுட்டு போயிட்டோம்னா அது கொஞ்சம் செல்வாக்கு மிகுந்த ஏரியாவாக ஆகிக்குது, விலை கிடைக்கும்ல, அப்படியும் இருக்கலாம். நம்ம மக்கள் வந்து பாலில் தண்ணி ஊற்றுற மக்களாச்சே, நம்ம சும்மா இருப்போமா? விஷத்தை ஊற்றாமல் இருந்தாங்கன்னா போது. அந்த மாதிரி பார்த்திங்கன்னா இவங்க செயல்பாடுகள் ரொம்பவே ஒன்றும் சொல்கிற அளவில் இல்லை, அப்படி இருக்குது. நம்ம சங்கங்கள் நம்பி விவசாயிகள் எவ்வளவு ஏமாந்துக்கிட்டு இருக்கிறோங்கிறதுக்கு இதுக்கெல்லாம் ஒரு உதாரணம் தான். இப்போது உபரி நீர்னு சொல்கிறாங்க, நமக்கு தேவையான தண்ணியே இங்கே கொடுக்காம போது உபரி நீர்னு எப்படி சொல்ல முடியும்னு சொல்லுங்கள். நான் எல்பிபி பாசனத்துக்கு உரிய நீர் வந்து வந்துக்கிட்டு இருந்ததுன்னா அது இல்லாமல் நம்மளுக்கு எக்ஸ்ட்ரா எப்பவுமே வருஷா வருஷம் போய்கிட்டு இருக்குது அப்படின்னு சொன்னால் அது உபரி நீர்னு சொல்லலாம். இங்கே வந்து தண்ணி கொடுக்க முடியல, வறட்சியாக இருக்குது, ஆனால் ஆற்றுல தண்ணி போய்கிட்டு இருக்குது. அப்படிங்கிற போது ஆற்றுக்கு கொடுக்க வேண்டிய அளவு தண்ணியும் இருக்குது, அதையும் கொடுத்தாகணும். நம்ம வந்து இது இல்லாமல் இங்கே பாசனத்துக்கு தேவையான தண்ணி வந்து உரிய பாசன பகுதி கொடுக்கணும். அதை கொடுத்தது போக மீதம் இருக்கிறது தானே நம்ம வந்து தானம் தர்மம் பண்ணலாம். அப்படி இல்லாமல் அணை செலவு பண்ணி கட்டுறதுக்கு அந்த விவசாயிகள், நம்ம விவசாயம் இங்கேருந்து விவசாயிகள் தான் ச அதுக்கான தொகை இது வரைக்கும் கூட கிட்டத்தட்ட ஒரு பத்து வருஷம் வரைக்கும் தண்ட தீர்வை, நீர்வரி தீர்வை இப்படி போடுவாங்க. இது வரைக்கும் நம்ம செலுத்திக்கிட்டு இருந்தோம். அப்படி இருக்கும்போது இந்த தண்ணியை நம்ம நம்மளுக்கான உரிமை நீர் நம்மளுக்கே முழுசாக கிடைக்காத போது, இன்னும் முழு ஏரியாவுக்கு பாசனம் கிடையாது. இன்னும் வேடிக்கை கேட்டிங்கன்னா ரெண்டு லட்சத்தி ஏழாயிரம் ஏக்கர் இதில் பாசனம் எல்பிபி பொறுத்த வரைக்கும். ஆனால் ஒரு லட்சத்தி மூணாயிரத்தி ஐநூறு ஏக்கருக்கு தான் தண்ணி கொடுக்குறாங்க. மீதி வந்து ஒரு ஒரு வருஷம் விட்டு ஒரு வருஷம் தான் தண்ணி கொடுக்குறாங்க. எவ்வளவு கேவலமான நிலையில் இருக்கிறோம் சொல்லுங்கள். ரெண்டு லட்சத்தி ஏழாயிரம் ஏக்கருக்கு தண்ணி கொடுக்க வேண்டியது ஒரு லட்சத்தி மூணாயிரத்தி ஐநூறு ஏக்கருக்கு தான் ஒரு வருஷம் தண்ணி கிடைக்குது. இன்னொரு ஒரு லட்சத்தி மூணாயிரம் ஏக்கருக்கு வந்து அது அடுத்த வருஷம் தான் கிடைக்கும். இது இந்த வருஷம் கிடைச்சதுக்கு அடுத்த வருஷம் கிடைக்காது. இப்படித்தான் நிலைமை இருக்குது. அப்படி இருக்கும்போது ஏன் வந்து இதுக்கு கொடுக்கறதுக்கான முயற்சி ஏன் செய்யலை? அணையை தூர்வாரவோ அல்லது இங்கே வாய்க்காலை வந்து தூர்வாரவோ அதை வந்து விரிவுபடுத்தி சரியான என்னென்னா மழை காலம் மழையெல்லாம் பெய்யும் போதும் வண்டி வாகனம் போகிறதுனாலையோ காற்றுனாலையோ இந்த கரைகள்லாம் சேதமாகிட்டு வருது. அது இல்லாமல் மரம் மட்டம் முளைக்கிறதில்ல, அந்த வேர் இதெல்லாம் ஏறுறதுனால அடி இதுலேயும் வந்து ஓட்டை ஆகுது. அது இல்லாமல் நம்ம மக்களும் ஓட்டை போடுறாங்க. இதுதான் சாக்கா வச்சு ஓட்டை போட்டுடுறாங்க. இப்படி ஓட்டை போட்டு ஆட்டை போடுறதுமே தூக்கி விடுறதுமே வெடி வைக்கிறதுமே இப்படியே நம்ம மக்கள் பழகி போயிட்டாங்க. அது இல்லாமல் கட்டடம் கட்டுமானம் செய்கிற அரசாங்கம் அங்கே கான்ட்ராக்டர் மூலமாக அதை வந்து கொள்ளையடிச்சு இப்போ அதில் கொள்ளையடிக்கிறதுக்கு ஆரம்பிச்சிடுறாங்க. இப்படி வந்து பார்த்திங்கன்னா நம்ம பாசனத்துக்கான உரிய நீர் கிடைக்காம எங்கெங்கேயோ திருடப்படுது. அந்த அந்த கொள்ளையடிக்கிறதுனால என்ன ஆச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த கட்டடம் டேமேஜ், கட்டடம் என்ன ஆகுதுங்க, சேதமாயிருது. இப்போ அதனால நம்மளுக்கு பார்த்தீங்கன்னா அந்த தண்ணி பூரா நீக்கி விடுற தண்ணி இங்கே முழுசாக வந்து சேர்றதில்ல. ரெண்டாயிரத்தி முந்நூறு கண்ணடி விட வேண்டிய தண்ணி கிட்டத்தட்ட முப்பது நாளாக வெறும் ரெண்டாயிரத்தி நூறு கண்ணடி விட்டாங்க. அதுலேயும் ஒரு இருபது நாள் பார்த்தீங்கன்னா வெறும் ஆயிரம் கண்ணடி விட்டாங்க. இப்படி தண்ணி கொடுத்தா எப்படி வந்து விவசாயி எந்த நம்பிக்கையில் நம்ம வந்து விவசாயம் பண்ண முடியும்? அதில் ஒரு பதினஞ்சு நாள் எக்ஸ்ட்ரா தண்ணிங்க, தண்ணி வந்து அணை நிரம்பிருச்சு அதனால் இங்கே கொடுக்கலாம் அப்படிங்கிறதுனால கொடுக்குறாங்கன்னு வைங்க. அப்போ கூட வந்து சேராதுங்கிறது அதே ஒரு உயிர் நீராக கொடுக்குறாங்க. அது கடை மட்டும் போய் சேரணும், அங்கே உசுறு போய் கிடப்பாங்க. ஆனால் அந்த தண்ணி வந்து எங்கே கொடுக்கலைங்க. இப்போ அங்கே கிடைக்கிறதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஆயிரம் கண்ணடியை விட்டு அந்த நான் சொன்ன மாதிரி இந்த கட்டடங்கள் சேதமானதுனால தான் இங்கே கொடுக்க முடியாத சூழ்நிலை வந்துச்சு. அந்த அது தரமான கட்டடம் கட்டுறதுக்கு ஒரு கான்ட்ராக்டர் இல்லை. அந்த தரமற்ற கட்டடம் கட்டினவங்களை கேள்வி கேட்கறதுக்கு அரசு அதிகாரிகளோ அரசோ இருக்கக்கூடிய அமைச்சர் பெருமக்களோ அங்கே இருக்கக்கூடிய சட்டமன்ற பாராளுமன்ற அப்புறம் பார்த்தீங்கன்னா இப்போ இருக்கிறவங்கங்கிறது அல்ல, இதுக்கு முன்னாடி இருந்தவங்களுடைய பங்களிப்பு தான் மிக பெருசாக இருக்குது. ஏன்னா பழைய கட்டடம்ங்கிறது இதுக்கு முன்னாடி வழி வழியாக இருந்தவங்க, ஆண்டவங்க, ஆண்டுகிட்டு இருக்கிறவங்க, இவங்க எல்லாமே மாறி மாறி வந்தவங்க தான். ஒவ்வொரு காலத்துலேயும் செஞ்ச கட்டடங்களினுடைய லட்சணங்கள் அப்படி. அதே ஆங்கிலேயர் காலத்தில் கட்டின கட்டடம் பார்த்திங்கன்னா இன்னும் ஸ்ட்ராங்காக இருக்குது. அந்த கட்டடத்தை ஏன் இடிச்சாங்கிறத பெரிய வேதனை. ஒரு நாள் நான் ஏதோ வேறு வேலையை போயிட்டு வந்து பார்க்கும்போது நம்ம வீட்டுக்கிட்ட இருந்த மதம் எல்லாமே பேர்த்து போட்டு கிடக்குது, மேலே கிடக்குது. இது எதுக்குடா இடிச்சாங்க? நல்லா அருமையான கருங்க கருங்கல் கட்டடமாச்சே. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி அஞ்சுக்கு முன்னாடி திருட தெரியல, வெள்ளை சிமெண்ட்டு, சிமெண்ட் அவ்வளோ ஸ்ட்ராங்கான சிமெண்ட்டு, அதை கலவு மிச்சமானா போ கூட குழி பறிச்சு போட்டு மூடிட்டு போயிருந்துருக்குறாங்க. அதை வந்து ஏமாற்ற தெரியல, என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல். சரிங்களா? இப்போ வந்து அதை எப்படி எப்படி எங்கெங்கே கடத்தணும், வராமையே எப்படி வந்து வந்ததாக கணக்கு வைக்கணும், எல்லா வேலையும் பார்த்துட்றாங்க. சிமெண்ட்டே உற்பத்தியாகாத சிமெண்ட்டுக்கே வந்து பணம் எடுத்துடுறாங்க. அரிசி எப்படி உற்பத்தியாகாத அரிசி இங்கே ரேஷனுக்கு இது வரவும், திரும்ப இதுவே ஆலைக்கு போகவும், திரும்ப வரவும், இப்படி ஒரு சுழற்சியில் இருக்கும். அதே போல் இதுவும் நடந்துக்கிட்டு இருக்குது. இப்போ அப்படியெல்லாம் பிளான் பண்ணுறாங்க. இவங்கெல்லாம் தான் பொழைக்க முடியுது, இவங்கெல்லாம் தான் நல்லவங்க, இவங்களெல்லாம் சிவப்பு கம்பளம் போட்டு வரவேற்கிறோம். இவங்க மூலமாக எல்லாத்துக்கும் மேல்மட்டத்து வரைக்கும் பணம் போகுது. அப்போ இவங்க வந்து இப்படி பொழைக்கிறவங்களையெல்லாம் வந்து நாம் வந்து மிக மேன்மையானவர்களாகவும், சின்ன சின்ன திருட்டு அவங்கள நான் ஆதரிக்கலை, திரும்ப திரும்ப சொல்லிக்கிறேன், சின்ன திருடனையும் நான் ஆதரிக்கலை. இருந்தாலும் அந்த மாதிரி நம்ம வந்து ஒரு சின்ன திருடனை ஒரு ஃபோனை திருடிட்டேன், பிட் பாக்கெட் அடிச்சிட்டேன், பெட்ரோலை பிடிச்சிட்டேன், பைக்கை திருடிட்டேன், வீட்டில் வந்து இருந்த பொருளை எடுத்துகிட்டு போயிட்டேன், கொள்ளை அடிச்சிட்டேன், கொலை பண்ணிட்டு எடுத்துகிட்டு போகிறாங்கிறது ஒரு மிகப்பெரிய தண்டனை, குற்றம். அதை வந்து ரொம்பவே இந்த இவனுங்களை விட அவன் மோசமானதான் இருக்கிறான். அப்படி பார்க்கும்போது பார்த்திங்கன்னா இப்படி இங்கே திருடிக்கிட்டு இருக்கிற எல்லா திருட்டை விட மிகப்பெரிய திருட்டு நம்மளுக்கு நமக்கு நேரடியாக இல்லாமல் மறைமுகமாக இவ்வளோ நடக்கிறத வந்து பார்த்திங்கன்னா இவங்களோட இதனால இவ்வளவு சேதம் நம்மளுக்கு வந்து வந்துட்டு இருக்குது, டிஸ்டர்ப் வந்துகிட்டே இருக்குதுங்க நம்மளுக்கு ஒரு. சரிங்க, நான் கட் பண்ணிவிட்டு திரும்ப வரேன். Bye bye, thank you so much.